பிள்ளையான் இனிய பாரதி கைதை நியாயப்படுத்துவதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி மட்டுமல்லாது இனிய பாரதியோடு தொடர்பான பலர் இப்போதும் தேடப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக களுவாங்கனி பிரதேசத்தில் இனிய பாரதியினுடைய சில வியாபாரங்களோடு தொடர்பானவர்கள், சில வியாபாரங்களுக்கு முகவராக இருந்த பலருடைய பெயர் விவரங்கள் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இனிய பாரதி மற்றும் பிள்ளையானோடு தொடர்பான பலர் முகநூல்களில் கூட சில முக்கியமான பதிவுகளை நீக்கியிருப்பதும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் கண்டறியப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இந்த வழக்கு விசாரணை என்பது அரச வழக்காகவும் சட்டமாதிபர் திணைக்களத்தின் பொறுப்பிலும், அதே போன்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இலங்கையில் இருக்கக்கூடிய அரச புலனாய்வு பிரிவினருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதனால் சில விடயங்கள் யார் யார் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள், சுமார் 7-8 வருடங்கள் என்பதை கடந்து விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா பிரிந்த பின்னர், அதன் பின்னர் பிள்ளையான் பிரிந்த பின்னர் அவர்களோடு செயற்கையாக இருந்தவர்கள், அவர்களோடு உடன்பாடாக இருந்த யார் யாருடைய முகநூல் கணக்குகள் அல்லது முகநூல் பக்கங்களில் இருந்த பதிவுகள் நீக்கப்பட்டிருப்பதோடு சில முகநூல் பக்கங்கள் முடக்கப்பட்டிருப்பதும் இப்போதைய ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. அவ்வாறாக அம்பாறை மாவட்டத்தில் இனிய பாரதியோடு தொடர்பானவர்களுடைய விவரங்கள் சேகரிப்பதோடு பொதுமக்கள் தரப்பிலும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள். ஆதாரங்கள் அல்லது இழப்புகளை சந்தித்தவர்கள் முறையான ஆதாரங்களை அருகில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையங்கள் அல்லது அருகில் இருக்கக்கூடிய புலனாய்வு பிரிவினுடைய அலுவலகங்களில் சமர்ப்பித்தால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். இது எதனையும் செய்ய முடியாது. அவர்கள் கைது செய்தார்கள், கைதின் பின்னர் அடுத்த கட்டத்தை நகர்த்த முடியாமல் அரசு தடுமாறுகின்ற சூழ்நிலைக்கு பொதுமக்களும் ஒரு பொறுப்பு என்று கூறப்படுகிறது. எனவே அடுத்த கட்ட விசாரணை எவ்வாறு இடம்பெறப் போகிறது, அடுத்த கட்ட விசாரணையில் யார் யார் கைது செய்யப்பட போகிறார்கள் என்பது எல்லாம் ஒரு பெரும் சவாலாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவில் அனுரகுமார கூறியது போன்று விரைவில் அந்த முன்னாள் இராணுவ அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒருவர் ஏறாவூர் பகுதியில் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கைது ஒருவேளை நாளையும் நடக்கலாம் அல்லது வருகின்ற வாரமும் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கைதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டிருப்பதாகத்தான் இப்போது கிடைக்கின்ற தகவல்கள் கூறுகின்றன. அது மட்டுமல்லாது tamil முஸ்லிம் சமூகங்களுக்கு இடையில் குழப்பங்களை ஏற்படுத்துவது, காலாகாலங்களில் இந்த இரண்டு சமூகங்களுக்கு இடையிலும் அமைதியின்மையை ஏற்படுத்திய tamilar முஸ்லிம்களுடைய பெயர்களும் tamilar தரப்பு முஸ்லிம் தரப்பினுடைய பெயர் விவரங்களும் இப்போது பெறப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இரண்டு சமூகங்களுக்கிடையும் குறிப்பாக காத்தான்குடி, ஏறாவூர், அம்பாறை பகுதிகள், திருகோணமலை பகுதிகள் என்று பல பகுதிகளில் இந்த குழப்பங்களை ஏற்படுத்தியவர்களுடைய பேர் விவரங்கள் இரண்டு தரப்புகளாலும் சேகரிக்கப்பட்டிருக்கின்றன.